தோனியால் இரண்டாயிரத்தி எட்டில் ரிட்டையர்டாக முடிவெடுத்தேன். sachin தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அனுபவத்தை சொல்லி தடுத்தார் சேவாக் பேட்டியளித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் வீரேந்திர சேவாக் அதிரடியான ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். அந்த காலத்திலேயே டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிரடியாக விளையாடி இரண்டு முச்சதங்கள் அடித்த அவர் ஒருநாள் கிரிக்கெட்டிலும் இந்தியாவின் நிறைய வெற்றிகளில் பங்காற்றியுள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பையில் தோனி தலைமையில் இந்தியா வெல்வதற்கு சேவாக் முக்கிய பங்காற்றினார். முன்னதாக இரண்டாயிரத்தி எட்டில் புதிய கேப்டனாக பொறுப்பேற்ற தோனி இந்திய அணியின் ஃபீல்டிங் துறையை முன்னேற்ற நடவடிக்கைகள் எடுத்தார். அதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி எட்டு ஆஸ்திரேலிய முத்தரப்பு தொடரில் சீனியர் வீரர்களால் சிறப்பாக ஃபீல்டிங் செய்ய முடியவில்லை என்று தோனி கருதினார். அதனால் வீரேந்திர சேவாக் உள்ளிட்ட சீனியர் வீரர்களை சுழற்சி முறையில் தோனி பயன்படுத்தினார். அப்போது இனிமேலும் தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்காது என்பதால் ஒருநாள் கிரிக்கெட்டில் ஓய்வு பெற முடிவெடுத்ததாக வீரேந்திர சேவாக் கூறியுள்ளார். அது பற்றி தம்முடைய நண்பரான sachin டெண்டுல்கரிடம் சொன்னதாகவும் சேவாக் கூறியுள்ளார். அப்போது அவசரப்பட்டு உணர்ச்சிகளை மையப்படுத்தி ஓய்வு முடிவை எடுக்காதீர்கள் என்று சொன்ன sachin தம்முடைய மனதை மாற்றி தொடர்ந்து விளையாட உதவியாகவும் சேவாக் கூறியுள்ளார். இது பற்றி சமீபத்த யூடியூப் நிகழ்ச்சியில் சேவாக் பேசும்போது, இரண்டாயிரத்தி ஏழு எட்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் நான் முதல் மூன்று போட்டிகளில் விளையாடினேன். பின்னர் எம் எஸ் தோனி என்னை விளையாட அணியிலிருந்து நீக்கினார். அதன் பின்னர் நீண்ட இடைவெளிக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போது பிளேயிங் லெவனில் நமக்கு வாய்ப்பு கிடைக்காவிட்டால் ஒருநாள் கிரிக்கெட்டில் விளையாடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று உணர்ந்தேன். அப்போது டெண்டுல்கரிடம் நான் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஓய்வு பெற நினைத்துக் கொண்டிருப்பதை பற்றி சொன்னேன். அதை கேட்ட sachin அதை ஏற்கவில்லை. மேலும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இரண்டாயிரம் காலங்களில் இதே சூழலில் இருந்தேன். ஆனால் அந்த கடினமான காலம் வந்து சென்று விட்டது. நீங்களும் அதே போன்று ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள் என்று கூறினார். ஆனால் இதுவும் கடந்து போகும். உணர்ச்சிகரமாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காதீர்கள் என்று அறிவுரை வழங்கினார். ஒன்று இரண்டு தொடர்கள் வரை உங்களுக்கு பின் நீங்கள் நேரம் கொடுங்கள் என்று கூறியுள்ளார். பின்னர் ஓய்வு பற்றி முடிவெடுங்கள் என்றும் sachin சொன்னார். அப்படி sachin கொடுத்த ஆலோசனையை கேட்ட சேவாக்கிற்கு மீண்டும் தோனி ஒரு கட்டத்தில் வாய்ப்பு வழங்கினார். அதன் பின்னர் அசத்திய சேவாக் மேற்கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு வரை விளையாடியது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.